Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, என்ன அதிர்ஷ்ட நிறம், என்ன அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி அமைன்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இதனால உங்களுக்கு முழு பெனிஃபிட் கிடைக்கும். கண்டிப்பாக முழுமையாக இந்த வீடியோவை பாருங்க. மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்க முடியும். வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படிலாம் அமையுதுங்கிறத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 3ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 20ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாக தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் 6 குடையவன் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. மேலும் 5ஆம் இடத்துல 5 குடையனும் 10 குடையனும் ஒன்றாக இணைந்து காணப்படுவது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். மேலும் ராசி அதிபதி 7ஆம் இடத்துல இருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நம்ம துலாம் ராசி நண்பர்களுக்கு வேற லெவல்ல நீங்கள் மகிழ்ச்சி பெறக்கூடிய வகையில உங்களுக்கு இன்றைய தினம் காரியங்களை நீங்க செய்வதில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் அகலக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்ங்க. தடைகள் எல்லாத்தையும் தூள் தூளாக உடைத்தெறியக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. நிறைய காரியங்களை இன்னைக்கு திட்டமிட்டு செயலாற்றுங்கள். இன்னைக்கு வெற்றிகள் ரொம்ப அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நிறைய வெற்றிகள் கிடைக்கும் போது உங்களுக்கான புகழ் மற்றும் நல்ல ஒரு மன திருப்தி ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். மனம் மகிழ்ச்சி அலையில் திளைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இன்னைக்கு நீங்க செலவு பண்றதுல கவலையப்பட மாட்டீங்க. தாராளமா செலவு பண்ணி அதன் மூலமாக சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் இருக்குங்க. குறிப்பாக வியாபார வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். நல்ல வளர்ச்சி எல்லா விதமான தொழிலுமே இன்னைக்கு பெறுங்க. அதனால வியாபார ரீதியாக கிடைக்கக்கூடிய பொருளாதாரம் நல்ல வகையில் இருக்கும். நல்ல தன லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. புதிய புதிய நபர்களுடைய நட்புறவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நண்பர்கள் வட்டாரம் விரிவடையக்கூடிய யோகம் இருக்குங்க. உற்சாகத்தோடு இருப்பீங்க இன்றைய தினம். மேலும் இன்றைய தினம் நீங்க பேசக்கூடிய விஷயங்கள்ல உங்க வார்த்தைகள் வந்து ரொம்ப இனிமை அதிகமாக இருக்கும். அதனால கனிவா அன்பா பேசுவீங்க. உங்களுடைய இனிமையான பேச்சின் மூலமாக மற்றவர்களை எளிதில் கவரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பதவி உயர்வுகள் வந்து சேரக்கூடிய இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கான நல்ல சூழ்நிலையை இங்கே சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அலுவலக பணிகள் அழகாக மாறும். நல்ல உயர்வு உண்டுங்க. பணம் சார்ந்த உதவிகள்லாம் கேட்ட இடத்துல இருந்து கண்டிப்பாக கிடைக்கும். எனவே பண நெருக்கடி, பண தட்டுப்பாடு இதெல்லாமே ஏற்படாதுங்க. சொந்த பந்தங்கள் வழியில சின்ன சின்ன சங்கடங்கள் தோன்றினாலும் அதெல்லாம் மறைந்து விடுங்கிறதுனால அதை நினைத்து கொண்டு நீங்கள் நேரத்தை வீணடிக்க தேவையில்லை. உங்களுக்கு ஒருவேளை நீங்கள் வந்து கற்பனை சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா நிறைய வாய்ப்புகள் புதிதாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க.
எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணை கூட நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க குழந்தைகளை பார்க்கும்போது உங்களுக்கு பூரிப்பாக இருக்கும். ஏன்னா உங்க குழந்தைகள் அவரவர் பொறுப்பு என்னங்கிறத உணர்ந்து செயல்படுவாங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இந்த தினம் பொறுமையாக கனிவாக பேசுவீங்க. உங்களுடைய பேச்சில் பொறுமைங்கிறது கண்டிப்பாக தேவைங்க. அதை நீங்க இந்த தினம் குறையாம பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியங்க. அலுவலக பணிகளில் சக ஊழியர்கள் மூலமாக இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் இப்பொழுது அகலக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நல்ல சுகமான ஒரு நாளாக அமையுதுங்க. அலுவலக பணிகள் அழகாக மாறும். இன்றைய தினம் உங்க உடல் எடையில கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கின்றது ரொம்ப அவசியங்க. அதிகமாக சாப்பிட்டு கலோரி அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகள் வந்து தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கிய நண்பர்களே. இன்றைய தினம் ரியல் எஸ்டேட் தொடர்பான விஷயங்கள்ல நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தலாம். அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். உங்களுக்கான மகிழ்ச்சியான பொழுதுபோக்குக்காகவும் குடும்ப உறுப்பினர்களுக்காக உதவுவதற்காகவும் நீங்கள் கொஞ்சம் நேரத்தை இன்றைய தினம் செலவிடுவது உங்களுக்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. எனவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் நிறைய பிளானை உருவாக்கி கொண்டு செயல்படலாம். மேலும் பொழுதுபோக்குகளுக்காகவும் நிறைய பிளானை உருவாக்கி கொள்ளலாம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க காதலரை நன்றாக புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால காதல் வாழ்க்கையில உங்களுக்கு நல்ல அற்புதமான ஒரு ரொமான்ஸ் உணர்வுகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் சில விஷயங்களை வந்து உங்களுக்கு வந்து திருப்தி இல்லாமல் போகலாங்க. அந்த அளவுக்கு எதிர்பார்த்தபடி உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் பொறுமையாக இருந்து அந்த பேச்சுக்கள் மூலமாக அதை சரி செய்கிற முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்க பேச்சுக்கள் மூலமாக பிரச்சனைகள் தீரக்கூடிய யோகம் இருக்கிற நண்பர்களே, அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உங்களோட கூட இருக்கக்கூடிய சில நபர்கள் வந்து சில முக்கியமான விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணிக்காம போகலாங்க. நீங்கள் வந்து என்னென்ன விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அவங்க வந்து வெளிப்படையாக உங்ககிட்ட பேச மாட்டாங்க. இதனால உங்களுக்கு என்ன ஆகும்னா காரியங்களை கொஞ்சம் ரிசல்ட் வந்து எதிர்பார்த்தபடி கிடைக்காமல் போகலாம். அதை நீங்கள்லாம் ஆய்வு செய்து அதெல்லாம் என்ன எப்படி சரி பண்ணலான்றதை நீங்கள் திட்டமிட்டலை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அதன் மூலமாக உங்கள் பிளான்களை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஒர்க் பண்ணிக்கலாம். இன்றைய தினம் அது உங்களுக்கு புத்திசாலித்தனமான ஒரு நல்ல மூவாக அமையுங்க. எனவே எதிர்பார்த்த நல்ல ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் அது என்னங்கிறது அனலைஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல சௌகரியமான பயணங்கள் அமையாதுங்க. இருந்தாலும் நீங்கள் பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது திட்டமிட்டு செயலாற்றுங்கள் நண்பர்களே. உங்களுடைய பயணங்கள் மூலமாக நீங்கள் அதிகமாக பெனிஃபிட்டை பெற மாட்டீங்க. உங்களுக்கு நெருக்கமானவர்கள், முக்கியமான சில நபர்கள் வந்து தொடர்புகள் வந்து நல்ல பெனிஃபிட்டை பெறுவாங்க. அதனால பயணங்கள் வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத முதல்ல பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுறது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது சகஜம்தான் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இன்றைய தினம் உங்களுக்கு இனிமை கண்டிப்பாக அதிகரிக்குங்க. ஏன்னா திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுலாம் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நல்ல ஒரு நெருக்கம் உங்க வாழ்க்கை துணை கூட அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால இல்லற வாழ்க்கை வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. எனவே தடைகள் விலகக்கூடிய இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் நிறைய காரியங்களை நீங்கள் வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள்ங்க. நல்ல வளர்ச்சி உங்கள் தொழிலில் ஏற்படும். உங்க பணிகளை மகிழ்ச்சியாக செய்து முடிப்பீங்க. நாள் முழுக்க மகிழ்ச்சியான நல்ல உற்சாகத்தான மனநிலையில் நீங்கள் காணப்படுறதுனால இன்றைய தினம் சிறந்த ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து பிளானுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. அற்புதமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கிரே கலர் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. கிரே கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 8 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் சொந்த பந்தங்கள் வழியில் சின்ன சின்ன சங்கடங்கள் தோன்றினாலும் அதெல்லாம் மறைந்து விடுங்க. அதை நினைத்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு தேவையான பண உதவிகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால உங்களுக்கான பண உதவிகளை எங்கேயாவது எதிர்பார்த்து காத்திருக்கீங்கன்னா இன்னைக்கு தாராளமாக மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்து பார்க்கலாம். உங்களுக்கு உதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கை துணை கூட அற்புதமான நல்ல ஒரு உறவு மேம்படக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. இமேஜினேஷன் கற்பனை சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வருங்க. அந்த வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாட்கள் இன்றைய தினம் தித்திக்கும் இல்லற வாழ்க்கையை பெறுவீங்க. விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சுகமான ஒரு நாள் சொல்லலாங்க. ஏன்னா உங்க குழந்தைகள் மூலமா உங்களுக்கு நல்ல ஒரு இனிமையான சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா குழந்தைகளை அவங்க வேலையிலிருந்து கரெக்டாக செய்து முடிப்பாங்க. உங்க பேச்சுக்களை மட்டும் கொஞ்சம் பொறுமையை நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அலுவலக பணிகளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய தொந்தரவுகள், சக ஊழியர்கள் மூலமாக ஏற்பட்ட துன்பங்கள் எல்லாம் விலகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.